அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வியாபாரமானது எந்த இடத்தில் எந்த விதமான வியாபாரம் செய்தாலும் எவ்வளவு போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அவற்றை எல்லாவற்றையும் தாண்டி உங்களுடைய வியாபாரமானது நல்ல விதமான செல்வ பலனை பெற்றுத்தரவும் வியாபாரம் நல்ல முறையில் செல்லவும் அதிக லாபம் பெறவும் செய்யக்கூடிய ஒரு mathiram பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. இந்த காணொளியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். மேல் வியாபாரம் செய்பவர்கள் சாலை ஓர வியாபாரிகளாக இருந்தாலும் மிகப்பெரிய கடைகளை வைத்து வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் மளிகை ஜாமான்கள், பாத்திரங்கள், டிவி, ஃபர்னிச்சர் மற்றும் துணிக்கடை ஆகியவற்றை நடத்துபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு லாபம் வரும்பொழுதுதான் அந்த தொழிலானது அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நல்ல நிலையில் உதவும், பலருக்கு வேலைவாய்ப்புகளையும் வழங்கும். அவ்வாறு வியாபாரமானது நல்ல முறையில் செல்வதற்கு இந்த காணொளியில் தெரிகின்ற மந்திரத்தை தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தின் உரிமையாளர்களோ அல்லது அவரது குடும்பத்தினரோ தொடர்ந்து முறைப்படி சொல்லி வர அவர்களுக்கு எல்லா விதமான வியாபார அனுகூலமும் கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்தில் விலை குறைவாகவோ போட்டி மனப்பான்மையோடோ வேறு சிலர் உங்களுடைய தொழிலையே செய்து வந்தாலும் உங்களுக்கான லாபம், உங்களுக்கான வியாபாரம் ஆகியவை கண்டிப்பாக இவற்றின் பலனாக அதிகரிக்கும். எனவே இந்த மந்திரத்தை நீங்கள் முறைப்படி ஒரு லட்சம் முறை உச்சரித்து சுத்தமான சைவ பூஜை செய்து வரும் பொழுது உங்களுக்கு பலன்கள் மிக விரைவாக கிடைக்கும். இந்த பூஜை செய்யக்கூடிய நபரானவர் புகைப்பழக்கம், மது பழக்கம், மாமிசம் உண்ணுதல் ஆகியவற்றை தவிர்த்தல் மிக நல்லது. அதிவிரைவாக பலன் கிடைக்க இதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த முறையை பயன்படுத்தி பல நபர்கள், எளிய ஏழை குடும்பத்திலிருந்து வந்த நபர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறியிருக்கிறார்கள். எனவே நமது அன்பர்களும் இந்த மந்திரத்தை முறைப்படி பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை அதிகரித்து வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். உங்களுக்கு நமது காணொளிகள் விருப்பமாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.